ஹலோ உறவுகளே, உயிர்கள் பற்றி அறிய சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
அகமா என்பது சிறிய அளவு, நீண்ட வால், பூச்சி உண்ணும் பழைய உலகப் பல்லிகள். அகமா இனமானது ஆப்பிரிக்காவில் குறைந்தது முப்பத்தி ஏழு இனங்களை உள்ளடக்கியது. முழுமையாக வளரும்போது சுமார் பன்னிரண்டு முதல் முப்பது சென்டிமீட்டர்கள் வரை இருக்கும். இவை சோடிகளாக வாழாவிட்டாலும் ஆதிக்கம் செலுத்தும் ஆண்கள் பொதுவாக தங்கள் பிரதேசத்தில் ஒரே நேரத்தில் பல பெண்களுக்கு இடமளிக்கிறார்கள் மற்றும் தனது பிரதேசத்தை வலியுறுத்தும் போது ஆண் தனது தலையை அசைத்து காட்சிப்படுத்துகிறார். பெண்கள் எப்போதாவது ஆணுக்கு தங்கள் பின்னங்கால்களைக் காட்டி அவளை பிடிக்கத் தூண்டுவதன் மூலம் காதலைத் தொடங்குகிறார்கள். பொதுவாக இனவிருத்தி காலம் மழைக்குப் பின் முட்டையிடும் நேரமாகும். பெண்ணின் அளவைப் பொறுத்து முட்டைகள் பன்னிரண்டு வரை இடப்படுகின்றன. உலகில் காணப்படும் பல்லிகளில் அகமா இனமே அதிக வகைகளை கொண்டுள்ளது. இவை உலகம் முழுவதும் பரவிக் காணப்படுகின்றன. இவற்றுள் அதிகமானவை தங்களது நிறங்களை மாற்றக்கூடியன. நன்றி.